வணக்கம். அனைத்து Hindu Tamil media நெஞ்சங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த ஜனவரி 22 உலகத்திற்கே ஒரு அறைகூவலை நாம் விடுக்க இருக்கிறோம். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சீரிய முயற்சியினாலும் பல்லாயிரக்கணக்கான, இன்னும் சொல்லப்போனால் லட்சோப லட்ச ராம நெஞ்சங்களால் ஜபிக்கப்பட்டு பல லட்சம் பேருடைய இன்னுயிரை ஈன்று வர இருக்கின்ற தைத்திருநாளாம் 8ஆம் நாளன்று அயோத்தி ஸ்ரீ ராமபிரானினுடைய கோவில் திறப்பு விழா மற்றும் பாலராமருடைய பிரதிஷ்டை சிறப்பாக நடைபெற உள்ளது. இது உலகத்திற்கு ஒரு செய்தியை பறைசாற்றவிருக்கிறது. அதாவது இது ராமருக்கான ஆலயம் என்பதை தாண்டி கோடான கோடி மக்களுடைய நெஞ்சங்களில் இழையோடி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக பலத்தையும் இந்த தேசத்தின் மீதான, இந்த மண்ணின் மீதான கலாச்சாரத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ராமநாமத்தை உச்சரிக்கின்ற ஒவ்வொரு ஆன்மீகவாதிகளுக்கும் மிக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு திருநாள். ஆனால் அதை தாண்டி இந்த உலகத்திற்கு பறைசாற்றும் என்று சொன்னேன் அல்லவா, அது எதுவென்றால் ராமருடைய ஆலய பிரதிஷ்டை அல்ல, நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த தேசத்தின் ராம ராஜ்யத்தினுடைய அடிக்கல் நாட்டு விழா என்பதனை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். நாமெல்லாம் இந்த தினத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு பெருமை கொள்ள வேண்டும். நாம் புண்ணிய பூமியாம் காஞ்சியிலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நகரத்தில் பல நூறு கோவில்கள் உள்ளன. பிரசித்தி பெற்ற பல கோவில்கள் இங்கு இருக்கின்றது. 12 ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட வைணவ திருத்தலங்கள் 15 வரை இங்கிருக்கு. அதே போல 63 நாயன்மார்களால் பாடல் பெற்ற திருத்தலங்களாக 4-5 கோவில்கள் காஞ்சி மாநகரிலே இருக்கிறது. அந்த கோவில்களை கட்டுகின்ற காலகட்டத்திலே நாம் இல்லை, நாம் வாழவில்லை. ஆனால் அதற்கும் முன்பாக அமைக்கப்பெற்ற, ஏனென்றால் இந்த பூமியிலே நாம் நிறைய பேரை பார்க்கலாம். நம்மை ஆண்ட முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் ராமச்சந்திரமூர்த்தியாகவே வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஆட்சியாளராக, நமக்கு ஒரு அரசனாக, முதலமைச்சராக, ஏழை மக்களுடைய துயர் துடைப்பவராக வாழ்ந்தார். அதே நேரத்தில் கடவுள் மறுப்பாளராக ராமசாமி நாயக்கரும் வாழ்ந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ராமதாஸ். ஆகையால இந்த ராமனுடைய பெயர் இல்லாத இடங்கள் இல்லை, மனிதர்கள் இல்லை, மக்கள் இல்லை, தலைவர்கள் இல்லை. ஆனா குறிப்பாக இந்த தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல திராவிடம் வேரூன்றி இருக்கக்கூடிய இடங்களிலே கடவுள் மறுப்பு என்கின்ற பெயரிலே ராமனை தொடர்ந்து அவதூறு பரப்புவதும், ஒரு தொலைக்காட்சியில முன்னாள் IAS அதிகாரி பங்கு பெறுகிறார் ஒரு விவாதத்திலே. இந்த தேசம் எனக்கு கொடுத்திருக்கின்ற உரிமை ராமனை நடுத்தெருவில் செருப்பால் அடிப்பேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கு. மற்ற மதங்களை சொல்ல முடியுமா? ஒரு இஸ்லாமியரையோ இல்லை ஒரு இயேசுவையோ அல்லது ஒரு நபிகள் நாயகத்தையோ நான் இந்த மாதிரி செய்வேன்னு அதே IAS அதிகாரி சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா?
அந்த அளவுக்கு இங்கு மத துவேஷத்தை, இது ஒரு செக்குலர் தேசம் என்று பொய்யுரைத்து மக்களை வஞ்சித்து என்னுடைய ஏழை இந்துக்களை மதம் மாற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழலில்தான் இன்றைய தமிழகம் இருக்கு. நாடு முழுவதும் அன்னைக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் ராமனுடைய வருகைக்காக தங்களுடைய இல்லங்களிலே விளக்குகளை ஏற்றி தீப ஒளி திருநாளாக கொண்டாட இருக்கின்றார்கள். மக்கள் அத்தனை பேரும் இன்புற்று வாழ அவர்கள் அத்தனை பேருக்கும் அயோத்தியிலிருந்து அனுப்பப்பட்ட அட்சயதைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்த்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். தன்னுடைய வாழ்வாதாரத்தினுடைய அச்சாணியாக இருக்கக்கூடிய வியாபார ஸ்தலங்களில் வைத்து பூஜிக்குங்கள் என்று அங்கிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. அது ஒவ்வொரு தொண்டனுடைய மூலமாக ஒவ்வொரு கிராமம் கிராமமாக பட்டி தொட்டியிலிருந்து நகரங்களிலிருந்து மாநகரங்களிலிருந்து வார்டு வரை எல்லா பகுதி மக்களுக்கும் சென்று சேர்த்து கொண்டிருக்கின்றார். இது இன்னும் உயிரோட்டமாக ஜீவாதாரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ராமனுக்கு மக்கள் தங்களுடைய வரவேற்பை காட்டக்கூடிய நாள் ஜனவரி 22 தை 8 அன்று திராவிடம் தோல் உரிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்து. ஏன் இன்னைக்கு அந்த கோவில் கட்டணும்? இவ்வளோ காலம் இல்லாம அது என்ன புதுசா பாஜக வந்ததுக்கு அப்புறம் கிடையாதுங்க. ராமர் பிறந்த பூமியாம் அயோத்தி. அந்த அயோத்தியில ராமர் பிறந்தார், வளர்ந்தார், வாழ்ந்தார், மடிந்தார். அத்தனையும் அந்த பூமியிலே தான் நடந்தது. ஆகையால அதை நாம் ஒரு இஸ்லாமியனுக்கு எப்படி மெக்காவோ, ஒரு கிறிஸ்தவனுக்கு எப்படி ஜெருசலேமோ, ஒரு சைவனுக்கு எப்படி காசி திருநகரோ, அதை போல ஒரு வைணவனுக்கு இந்த தேசத்தில் உள்ள அத்தனை மக்களுக்குமே ராமனுடைய கோவில் என்பது, ராமனுடைய இருப்பிடம் என்பது ஒரு சொர்க்கத்தை போன்றது. அன்றைக்கு வாழ்ந்த அத்தனை மன்னர்களும் ராமராஜ்யத்தை அமைப்போம் என்றே சபதம் ஏற்று அந்த இடத்திலே முடிசூட்டிக் கொள்வதை பெருமையாக கொண்டிருந்தார்கள். பாபர் முதல் கொண்டு, பாபரும் முதன் முதலிலே இந்தியாவில் நுழைந்த பொழுது மக்களுடைய எண்ண ஓட்டத்திற்கேற்ப நானும் அதே போலத்தான் இருப்பேன் என்று இந்த நரி வேஷம் போடும் தெரியுமா, அந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு முதல்ல அங்கதான் நான் வந்து ஆட்சி அமைப்பேன், இங்க உங்க எல்லாருக்கும் நான் மன்னனாக இருப்பேன் என்று வந்து அன்று இருந்த இப்ராஹிம் லோடி என்கின்ற லோடி வம்சத்தை தோற்கடித்து இங்கே இருக்கக்கூடிய மக்களோடு மக்களாக வாழ்வேன் என்றேதான் முதலிலே அவர் ஆட்சி அமைத்தார். பிறகு அவருக்கு நாடு பிடிக்கும் ஆசையிலே மக்களை வதைப்பதற்காக தன்னுடைய மீர் சாஹிப் என்கின்ற மன்ன தளபதியை அனுப்பி அந்த கோவிலை காட்டி மக்களை அச்சுறுத்தி அந்த கோவிலை அகற்றிவிட்டு அங்கே ஒரு மசூதி என்கின்ற கட்டடம் எழுப்பப்பட்டது. கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் கடந்து விடுகிறது. 5 லட்சம் பேரை இழந்திருக்கின்றோம். தமிழகத்திலிருந்து கோவையை ஆண்டு கொண்டிருந்த அன்றைய ஒரு சிற்றரசன் 20,000 போர் வீரர்களுடன் சென்று போய் மடிந்திருக்கிறான். எத்தனை லட்சம் மக்கள் தங்களுடைய இன்னுயிர்களை இழந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று பதிவு. ஆகவே எந்த இடத்துலையும் நாம எந்த மதத்துக்கும் துவேஷமானவர்கள் அல்ல. ஆனால் பிற மதத்தவர்கள் அத்தனை பேருமே இந்து மதத்தை மட்டுமே குறிவைத்து தாக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் உலகத்திலேயே சிலை வழிபாட்டை பெரும் அளவில் கொண்டாடக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்களாக இந்துக்கள் மட்டுமே இருக்கிறோம். மற்றவங்களாம் யாரும் பெரிய அளவில் சிலை வழிபாட்டில் இல்லை, நாம தான் இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு விநாயகரை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். வீட்டுக்கு வீடு கிருஷ்ணரை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். வீட்டுக்கு வீடு நாம் பெருமாளை வணங்கி கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய ஆண்டுக்கு ஒரு முறை நாம் சென்று அவர்களை தரிசிக்கின்றோம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கட்டமைப்பு நம்மளுடைய இலை வழிபாட்டோட, இறை வழிபாட்டோட, ஆன்மீக வழிபாட்டோட, குலதெய்வ வழிபாட்டோடு கொண்டிருக்கிறது. இது ஒரு வேள்வியான ஒரு உலகம். இது ஆன்மீக பூமி. மக்களுக்கு அத்தனையுமே நன்மையை உரைக்கக்கூடியது. ஒரு சின்ன விஷயத்தை ஒரு எறும்புக்கு செய்தாலோட பாவம்னு சொல்லி கொடுக்கக்கூடிய சமுதாயத்தில் வாழ்ந்தவர்கள் தான். இன்னைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்து நம்மளை மாற்றி இருக்கிறது இன்றைய அரசியல் சூழல், இந்த திராவிட சூழல், இந்த மதமற்ற ஒரு அரசியல் சூழல், கம்யூனிச சித்தாந்தங்கள், இடதுசாரி அமைப்புகள் இன்னைக்கு மக்களை வந்து ஒரு குழப்ப நிலைக்கு கொண்டு போயிருக்கு. இன்றைய தலைமுறை நிறைய இழந்திருக்கிறோம். பெரியவர்களை மதிப்பதிலிருந்து, இறை வழிபாட்டிலே இருந்து, இந்த தேசத்திற்கான கலை கலாச்சாரங்களிலே இருந்து வழிதவறி போய் கொண்டிருக்கிறோம். ஆகையால இன்றைக்கு நாம் உணர வேண்டியது, இது ஏதோ எங்கேயோ ராமர் கோயில் கட்டுறாங்கன்றதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு இந்தியனாக, இந்த இந்தியாவை நேசிப்பவனா யாராக இருந்தாலும் போய் படிங்க. இந்த கோயில் ஏன் கட்டுறாங்க, எதற்காக கட்டுறாங்க, எப்படி கட்டுறாங்க, என்ன கேஸ் நடந்தது, எவ்வளவு காலமாக இதற்கான வழக்காடு மன்றங்களில் வழக்கு நடந்தது, எத்தனை பேர் இன்னுயிர்களை இழந்திருக்கிறாங்க, இதை ஏன் இங்கே எடுத்துட்டு வந்து கட்டினாங்க? ஆரம்ப நபிகள் நாயகம் தோன்றியதாக சொல்லப்படுகின்ற வரலாறே கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகள் தான் ஆகுது. ஆனால் நாம் ராமரை வந்து 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து வழிபட்டதாக நம்முடைய வேதங்கள் சொல்கிறது. நம்மளுடைய கோவில்கள் இருக்கு. நபிகள் அங்க பிறந்த காலத்துல இங்க கோவில் கட்டி இருக்கிறோம், அதற்கான ஆதாரங்கள் இருக்கு. 2000 ஆண்டுகள் பழமையான கோவில்கள் காஞ்சி மாநகரிலே இருக்கு. அந்த மாதிரி இந்த தேசம் முழுவதும் எத்தனையோ ஆயிரம் கோயில்கள் இருக்கு. பாபரின் வருகைக்கு முன்பும் வருகைக்கு பிறகும் இஸ்லாமியர்கள் ஆட்சியில இந்தியாவில் இருந்து மட்டும் அழிக்கப்பட்ட கோயில்களுடைய எண்ணிக்கை 30 லட்சத்திற்கும் அதிகமானது என்கிற ஒரு வரலாற்று பதிவு இருக்கு. அதே போல எத்தனை எத்தனை ஆயிரம் ஆயிரம் வேத மடங்கள், கல்வி சாலைகள், பல்கலைக்கழகங்கள் நிறைய. நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்தது, கடிகை பல்கலைக்கழகங்கள் இருந்தது. உலகத்திற்கே கல்வி போதித்த கல்வி நிலையங்களை அழித்திருக்குது. நாம் எல்லா வகையான துறைகளிலும், கப்பல் கட்டுமானமாக இருக்கட்டும், ஆகாய விமானங்களாக இருக்கட்டும், அன்றைய காலகட்டத்தில் நாம் ரசவாதங்களாக இருந்தாலும் மருத்துவங்களாக இருந்தாலும் எல்லாவற்றிற்குமான கல்வியை உலகத்திற்கு தந்தவர்கள் இந்த தேசத்தை சார்ந்தவர்கள். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய தூண்டுதலின் பேரில் நம்ம மக்களே சொல்றான், கல்வியை வந்து வெள்ளைக்காரன் வந்து தான் கொடுத்தான்ட்டு. கிடையாது. ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லுது. ரசவாதத்தையும் இயந்திர பொறியியலையும் பத்தி ஒரு வேதம் சொல்லுது. மந்திரங்களையும் உச்சாடனங்களையும் பற்றி ஒரு மந்திரம் சொல்லுது. இறை வழிபாட்டை பத்தி ஒரு மந்திரம் சொல்லுது. இல்லறவியலையும் புறவியலையும் பத்தி ஒரு மந்திரம் சொல்லுது. ஆக நாம் எதை இழந்திருக்கிறோன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற கல்வி சரியானதா? இல்லை. இன்னைக்கு நாம் வாழற வாழ்க்கை முறையானதா? இல்லை. நாம் கொண்டிருக்கக்கூடிய வாழ்வியல் முறையிலையும் கல்வியிலையும் கலாச்சாரத்திலையும் சரியாக இருக்கிறதானா? இல்லை. ஏன்னா 1000 வருஷத்துல நம்மளை எவ்வளோ மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மைக்ரேட் ஆயிருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுங்க. பொதுமக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் தங்களுடைய வரலாறு என்ன என்பதை திரும்பி பாருங்கள். இல்லை என்றால் நாம் அனாதைகளாக ஆக்கப்படுவோம். யார் கையில நம்மளை எடுக்கிறானோ அவனுக்கு அடிமையாக மாற்றப்படுவோம். ஆகையினால வரவிருக்கின்ற இந்த ராமருடைய கோவில் கும்பாபிஷேகம் என்கின்ற தினம் ராமராஜ்யத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா என்பதை உணர்ந்து நாம் அத்தனை பேரும் அதிலே பங்கெடுத்து நம்ம வீட்டுக்கு வீடு அன்று மாலை குறைந்தது 5 விளக்குகளாக ஏற்றி நாடு முழுவதும் தீப ஒளி திருநாளாக கொண்டாடவிருக்கின்ற இந்த வேளையிலே நாம் அனைவரும் திராவிடர்கள் அல்ல, தமிழர்கள். குறிப்பாக நாம் இந்த தேசத்தினுடைய ராம நாமத்தை பாடக்கூடியவர்களாக, இந்து மதத்தவர்களாக, இந்த தேசத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய கலாச்சாரத்தின் மீது, கல்வியின் பேரில் நாம் எல்லோரும் உறுதி பூண்டு நாம் இந்த திருவிழாவை கோலாகலமாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.